அனைவருக்கும் வணக்கம். குழந்தைக்கான மருத்துவமனைக்கு நந்தினி அவளது அக்காள் மகனை காண்பிப்பதற்காக அக்காவுடன் சென்றிருந்தாள். அங்கு அவள் கண்ட காட்சியை அவளால் நம்ப முடியவில்லை. தன்னுடைய முன்னாள் காதலான முத்துவை ஒரு முறை சந்தித்துவிட மாட்டோமா என ஏங்கியிருந்த அவளுக்கு அவனது குழந்தையுடன் கண்டதும் துக்கம் தொண்டையை அடைத்து எதுவும் பேச முடியாமல் அமர்ந்தாள். முத்துவும் நந்தினி அங்கு அமர்ந்திருப்பது தெரியாமல் தனது குழந்தையை தூக்கி கொண்டு மருத்துவமனையிட்டே வெளியேறினான். நந்தினியோ அவனை கூப்பிடக்கூட யோசிக்காமல் அவனையே பார்த்து கொண்டும் இருந்தாள். பின்பு அக்காவின் குழந்தைக்கு சிகிச்சை முடிந்து அவனுடைய அக்கா நந்தினி அருகில் வந்து குரல் கொடுக்க உலகமே மறந்து போய் அமர்ந்திருந்தாள் அவள். அவளை உலுக்கிய அக்கா என்ன என்று விசாரிக்க ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டு இருவருமே வீடு வந்து சேர்ந்தனர். நந்தினி எதுவும் பேச முடியாமல் தனது அறைக்கு சென்று அழத் தொடங்கினாள். அவள் நினைவுகள் கல்லூரி காலத்திற்கு சென்றது. நந்தினியும் முத்துவும் ஒரே வகுப்பில் பயின்றவர்கள். முத்து மிகவும் நல்லவன். அவனின் மேல் உயிரையே வைத்திருந்தாள் நந்தினி. முத்துவும் அவள் மேல் உயிராக தான் இருந்தான். கல்லூரியில் பயின்ற 3 ஆண்டுகள் காலங்களும் அவர்களுக்கு சொர்க்கமாக திகழ்ந்தது. கல்லூரி இறுதி ஆண்டு வரை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருவரும் சந்தோஷமாக சுற்றியும் திரிந்தனர். கல்லூரி முடிய போகும் தருவாயில் அவரது காதல் விஷயம் நந்தினியின் அப்பாவிற்கு தெரிய வந்தது. கல்லூரி முடிந்த பின்பு முத்துவிற்கு ஒரு நல்ல வேலை கிடைத்ததுமே தன் அப்பாவிடம் அறிமுகம் செய்து அவரின் சம்மதத்துடனேயே திருமணம் செய்து கொள்ளலாம் என முடிவெடுத்து காத்திருந்தாள் நந்தினி. ஆனால் அதற்கு முன்பாகவே தந்தைக்கு தெரிய வர அவரால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பல கோடி சொத்துக்களுக்கு வாரிசாக நந்தினியும் இருந்தாள். அந்த ஊரிலேயே நந்தினியின் குடும்பத்திற்கு என்று ஒரு தனி மரியாதையும் இருந்தது. யார் எதை செய்ய வேண்டும் என்றாலும் கூட நந்தினியின் குடும்பத்தில் அவரது அப்பாவிடம் வந்து கேட்டுவிட்டு தான் செய்வார்கள். அந்த அளவிற்கு நந்தினியின் அப்பா பெரும் புள்ளியாக அந்த ஊரில் இருந்தார். இதையெல்லாம் கருத்தில் கொண்ட அவரது அப்பா முத்துவை பற்றி விசாரிக்கவும் ஆரம்பித்தார். அப்படி விசாரித்ததில் முத்துவிற்கு சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு சொத்துக்கள் என்று எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவரின் அந்தஸ்திற்கு ஏற்ற குடும்பமாகவும் முத்துவின் குடும்பமும் இருக்கவில்லை. அவர்களின் காதலை பற்றி நந்தினியிடம் அவரது அப்பா விசாரிக்க தொடங்கினார். நந்தினியின் மேல் அளவு கடந்த பாசம் வைத்திருந்தார் அவரது அப்பா. நந்தினியும் தான் காதலிப்பது உண்மைதான், அவரையே திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன் எனவும் கூறினார். அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்ததுமே உங்களிடம் சொல்லலாம் என நினைத்திருந்தேன் எனவும் அதற்குள் உங்களுக்கு தெரிந்துவிட்டது எனவும் தயவு செய்து எங்களுக்கு திருமணம் செய்து வையுங்கள் எனவும் தன் அப்பாவிடம் அவள் கூறினாள். அப்பாவும் அவளுக்கு பணத்தையும் கௌரவத்தையும் பற்றி சொன்னால் புரியாத வயது என தெரிந்து கொண்டார். பின்பு நந்தினியிடம் முத்துவை வரச்சொல், அவரிடம் நான் பேசி பார்க்க வேண்டும் என சொல்ல நந்தினியும் அப்பாவை சந்திப்பதற்காக ஏற்பாடையும் செய்தாள். அப்பாவும் முத்துவுடன் பேச ஆரம்பித்தார். நந்தினியும் உடன் இருந்தாள். ஆரம்பத்தில் நன்றாக பேசத் தொடங்கினர். பின்பு முத்துவை தனியாக அழைத்து, பாரப்பா, நான் காதலுக்கு எதிரி அல்ல. ஆனால் எனது மரியாதைக்கும் கௌரவத்திற்கும் களங்கம் ஏற்படும் பொழுது என்னால் பார்த்து கொள்ள இருக்க முடியாது.
உன்னை பற்றி விசாரித்ததில் நீ எங்களுக்கு நிகரானவன் அல்ல என்பதும் தெரிய வந்தது. எனக்கு பணம் ஒரு விஷயம் அல்ல. ஆனால் பணத்தையும் தாண்டி கௌரவம் என்பது முக்கியமானது. நான் எனது பெண்ணை உனக்கு திருமணம் செய்து வைத்தால் அது நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்காது. இதை என் பெண்ணிடம் சொன்னால் அவள் புரிந்து கொள்ளும் மனநிலையில் இல்லை. நீ புரிந்து கொள்வாய் என நான் நினைக்கிறேன். அதனால் எனது பெண்ணை விட்டு நீ விலகுவது அவளுக்கும் நல்லது, உனக்கும் நல்லது. நான் இதை பேச்சுக்காக சொல்லவில்லை. அதன் பிறகு உன் இஷ்டம் எனவும் கூறினார். பின்பு அனைவரும் அமர்ந்து உணவு உண்டு சகஜமாக அவனையும் வழி அனுப்பி வைத்தனர். அதன் பிறகு முத்துவிடம் பல மாற்றங்களும் ஏற்பட்டது. நந்தினியுடன் இப்பொழுது அதிகமாக அவன் பேசுவது கூட கிடையாது. அவன் அவளை நிராகரிக்கவும் தொடங்கினான். நந்தினிக்கும் என்ன ஏது என்று புரியவில்லை. பிறகு கல்லூரி முடிவடையும் நாளும் வந்தது. முத்துவின் நண்பர்களிடம் விசாரித்ததில் ஓரளவுக்கு தனது அப்பா ஏதோ சொல்லி இருக்கிறார் என அவளுக்கு புரிந்தது. முத்துவிடம் கேட்டதற்கு அவன் ஒன்றும் கூறவில்லை. பிறகு கல்லூரி முடிந்ததும் தனது சான்றிதழ்களை வாங்கிவிட்டு சென்றவன்தான். அதன் பிறகு அவனை பற்றி எந்த தகவலும் இல்லை. அவனின் நண்பர்களிடம் விசாரிக்க அவர்களும் எதுவும் தெரியவில்லை என்று கூறிவிட்டனர். அதன் பிறகு 6 ஆண்டுகள் கழிந்தன. நந்தினியும் தனது காதலை பிரித்த அப்பாவின் மேல் கோபம் கொண்டு அமெரிக்கா சென்று விட்டாள். 3 ஆண்டுகளுக்கு பிறகு அவளது அப்பா இறந்தும் போனார். அதற்கு கூட அவள் வரவில்லை. இப்பொழுது அவளின் கோபம் சற்று தணிந்து அக்காவை பார்த்து வரலாம் என விடுமுறைக்கு வந்திருந்தாள். ஆனால் முத்துவிற்கு பிறகு வேறு யாரையுமே அவள் நினைத்து கூட பார்க்கவில்லை. இப்பொழுதும் கூட முத்துவின் நினைவாகவே அவள் இருந்தாள். மறுநாள் காலை எழுந்து முத்துவை பார்த்த அதே மருத்துவமனைக்கு சென்றாள் நந்தினி. அங்கு அவர்களிடம் விசாரித்து அவனது தொலைபேசி எண்ணையும் வாங்கி கொண்டாள். பின்பு முத்துவிடம் தொடர்பு கொண்டு தான் ஒரு உணவகத்தில் இருப்பதாக கூறி அவனையும் அங்கு வரச் செய்தாள். சிறிது நேரத்திலேயே முத்துவும் அங்கு வந்தடைந்தான். அவனை கண்டதுமே கட்டிப்பிடித்து அழலாம் என தோன்றியது. முத்துவும் அதே போல நினைத்திருப்பான் என அவள் நினைத்திருந்தாள். ஆனால் அவனோ சிறிதாக ஒரு புன்னகையை மட்டும் பூத்துவிட்டு அவளது எதிரே வந்து அமர்ந்தான். நந்தினி பேச ஆரம்பித்தாள். நீ எதற்காக என்னை விட்டு வெகு தூரம் சென்றாய்? இத்தனை வருடங்களாக நீ எங்கு சென்றாய்? என்னை உனக்கு பார்க்க வேண்டும் என்று தோன்றவில்லையா எனவும் கேட்டாள். முத்துவும் எதுவும் பேசவில்லை. பிறகு அவளே தொடர்ந்தாள். எனக்கு தெரியும் எனது அப்பா உன்னிடம் ஏதோ சொல்லியிருக்கிறார் என்று. நீ எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லாமல் சென்றது எனக்கு வேதனையாக இருந்தது. இன்றளவும் என்னால் உன்னை மறக்க முடியவில்லை என்று கூறினாள். இப்பொழுது எனது அப்பாவும் உயிருடன் இல்லை. உன்னை நேற்று மருத்துவமனையில் ஒரு குழந்தையுடன் பார்த்தேன். அந்த நொடியே உன்னை பார்த்து விட்டேன் என சந்தோஷப்படுவதா அல்லது உனக்கு திருமணமாகிவிட்டது என துக்கப்படுவதா என்று கூட எனக்கு தெரியவில்லை. ஏன் இப்படி செய்தாய் எனவும் கேட்டாள். இப்பொழுது முத்து பேச ஆரம்பித்தான். உனது அப்பா சொன்னது உண்மைதான். அந்த நேரத்தில் நான் என்ன செய்திருக்க முடியும் என நீ நினைக்கிறாய்? உனது அப்பா கௌரவத்திற்காக எதையும் செய்ய துணிந்தவராக இருந்தார். நானோ ஒரு சாதாரண மனிதன். அவரை எதிர்த்து என்னால் எதுவுமே செய்திருக்கவும் முடியாது. அந்த நேரத்தில் உன்னிடம் சொல்லி இருந்தால் அதிகபட்சம் நாம் திருமணம் செய்திருப்போம். ஆனால் அதன் பிறகு நடக்கும் விஷயங்கள் மோசமானதாக இருந்திருக்கும். ஒருபுறம் உனது அப்பாவிற்கு தலைகுனிவு ஏற்பட்டும் இருக்கும். மறுபுறம் எனது வீட்டிலும் என்னால் எனது தங்கையின் திருமணமும் தடைப்பட்டு இருக்கும்.
நான் உன்னை எனது உயிராக நினைத்தது உண்மைதான். அதற்காக உன்னை கஷ்டப்படுத்த என்னால் முடியாது. நிச்சயமாக அன்று நாம் திருமணம் செய்திருந்தால் கூட இன்றளவும் நாம் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருந்திருப்போம். இப்பொழுது எனக்கு திருமணமாகிவிட்டது. உன்னைப் போலவே எனது மனைவியும் என் மேல் உயிராக இருக்கிறாள். எங்களுக்கு ஒரு குழந்தையும் உள்ளது. அந்த குழந்தையை தான் நேற்று நீ மருத்துவமனையில் பார்த்தாய். எனது வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாகவே செல்கிறது. உன்னை பற்றி சொல். உனக்கு திருமணமாகி விட்டதா? கணவர் என்ன செய்கிறார் என கேட்டான் முத்து. அப்போது நந்தினியோ, எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை. நீ சென்ற பிறகு அதை பற்றி யோசிக்க கூட இல்லை என பதிலளித்தாள். சற்று நேரம் யோசித்த முத்து பிறகு நந்தினியிடம், நந்தினி, நாம் காதலித்த காலங்கள் சந்தோஷமானவை. ஆனால் அதையும் தாண்டி திருமண வாழ்க்கையும் மிகவும் சந்தோஷமான ஒன்று. நீ தயவு செய்து என்னை மறந்துவிட்டு உனக்கான ஒருவரை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொள். இங்கு எல்லா காதலும் திருமணத்தில் முடிவதில்லை. நீ படித்தவள், உனக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை என நான் நினைக்கிறேன். நான் என்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுகின்றேன். நீயும் உனது வாழ்க்கையை சந்தோஷமாக தொடங்குவாய் என நான் நினைக்கின்றேன். நான் இப்பொழுது செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எனது மகன் எனக்காக பள்ளியில் காத்திருப்பான். இந்த இடத்தை விட்டு மட்டுமல்ல, உனது வாழ்க்கையில் இருந்தும் நான் செல்கிறேன். உனது வாழ்க்கையை நீ சிறப்பாக தொடங்கு என அவளின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் அந்த இடத்தை விட்டு வெளியே சென்றான் முத்து. அவன் வெளியில் செல்வதை கண்களின் ஓரம் கண்ணீரோடு பார்த்து கொண்டிருந்தாள் நந்தினி. இவ்வளவு நாள் அவனை பார்த்தால் மட்டும் போதும் என்று நினைத்திருந்தோம். இப்பொழுது அவன் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றான். இது போதும் என நினைத்தாள் நந்தினி. சிறிது நேரம் யோசித்து ஒரு தெளிவான முடிவு எடுத்தவளாக கண்களையும் துடைத்து கொண்டு உதட்டின் ஓரம் புன்னகையோடு எழுந்து அவளும் அந்த இடத்தை விட்டு சென்றாள். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.